இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கேட்டிருக்கோம். பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் பிரைஸ்ல நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க பிரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்டிருக்கோம். பிரைஸ் ஃபிக்ஸட் பிரைஸ்ல நெகோசியபிள் தான். இதுக்கு நம்ம கேட்டிருக்க பிரைஸ் ஒரு லட்சத்தி முப்பஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். வண்டிக்கு அவங்க கேட்டிருக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டூ லேக்ஸ் வரைக்கும் கேட்டிருக்காங்க. நம்ம அதை குறைச்சி கேட்கலாம். கோட் பண்ணியிருக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் பிரைஸ்ல நெகோசியபிள். வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்டிருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம ANR CARS திருநெல்வேலியில் நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்டிருக்கோம். பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் பிரைஸ்ல நெகோசியபிள் தான். வணக்கம், திருநெல்வேலி ANR CARS. இன்றைக்கி நம்ம இந்த நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட், உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபாயிலேருந்து மூணு லட்ச ரூபா கேட்டகரியில் கஸ்டமர் கேட்டதுக்கு என்னங்க நம்ம நிறைய லோ பட்ஜெட் வெஹிக்கிள் எடுத்து கொடுப்போம் அப்படிங்கிற செக்மெண்ட்டில் ஒரு ஏழு வெஹிக்கிள் வச்சிருக்கோம். வண்டி எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். இந்த வீடியோவில் அந்த ஏழு வண்டியும் என்னென்ன டீட்டெயில் என்னென்ன மாடலுங்கிறத பார்க்கலாம். Thank you. வணக்கம். இன்றைக்கி நம்ம ANR கார்ஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹுண்டாயில் இயான் மாடல் பார்த்தீங்கன்னா two thousand fourteen, number of owner third ஓனரில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறு தான் ஓடி இருக்கும். வண்டி சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டயர்லேருந்து ஏசி எல்லாமே ஒரு ஜென்யூனான கண்டிஷனில் இருக்கும். பாடியில் எந்த ஒரு ரெஸ்ட் டேமேஜ் டென்ட் எதுவுமே இருக்காது. பெயிண்டிங்குமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஏசி கண்டிஷன் அருமையாக இருக்கும். வண்டி ஆடியோ மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு டேமேஜ் ரெஸ்ட் எதுவுமே இருக்காது. வண்டியில் பாடி குவாலிட்டியுமே நல்லா சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. நம்ம இந்த வண்டிக்கு நம்ம கேட்ட கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான், சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு. அது போக இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் லோன் பண்ணி தரலாம். டூ லேக்ஸ் வரைக்கும் லோன் அவைலபிளாக இருக்கும். இந்த வண்டிக்கு சிபில் எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணிருக்கோம். நம்ம நேரில் வந்து பாருங்கள், ANR CARS திருநெல்வேலி மேலப்பாளையத்தை பண்ணி பாருங்கள். ஃபர்தர் டீட்டெயிலுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி என்கொயரி கேட்டுக்கோங்க. நன்றி. வணக்கம், திருநெல்வேலி ANR CARS. இன்றைக்கி நம்ம நெக்ஸ்ட் ரெண்டாவது பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அதே கேட்டகரியில் ஹுண்டாய் இயான் பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா நம்பர் பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர் டிஎன் செவன்டி டூல இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் டிரைவ் ஆயிருக்கும். பாடி இன்டீரியர் எல்லாமே பாருங்கள், ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். பாடியில் எந்த ஒரு டேமேஜ் சொட்டக்கட்ட எதுவுமே இருக்காது. அரிப்பு ரெஸ்ட் பாடி ரெஸ்ட் இருக்காது. டயர் பாயிண்ட்டுமே நல்லாயிருக்கும், ஆவரேஜாக இருக்கும். ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும். வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்குமே லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் பண்ணி கொடுத்துலாம். இதுக்கு நம்ம இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு ANR CARS திருநெல்வேலி விசிட் பண்ணி பாருங்க. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிக்கலாங்க. நம்ம நெக்ஸ்ட் ANR கார்ஸில் நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வேரியன்ட்டில் ஃபோர்டு ஃபிகோ பார்க்குறோம். வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று பதிமூணு ஓடி இருக்குது. வண்டி ஒரு ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட்டில் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஒயிட் கலரில் டாப் ஃபுல்லாக பிளாக் போட்டிருக்காங்க. அருமையான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் வீடியோவில் பாருங்கள், நல்லாயிருக்கும். வண்டியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் ரெஸ்ட் எதுவுமே இருக்காது. சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஒரு டீசல் வண்டி. சீட் எல்லாமே நல்ல ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஆடியோ மியூசிக் வந்துடும். பவர் ஸ்டீரிங் வந்துடும்.
இந்த வண்டிக்கு நம்ம ANR CARS திருநெல்வேலியில் நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்குமே லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி தரலாம். ப்ரைஸ் நெகோசியபிள் தான். ஒரு சின்ன அமௌண்ட் இருந்தால் போதும், நீங்கள் இந்த வண்டிக்கு சொந்தமாயிரலாம். அந்த அளவுக்கு ஒரு வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில், நல்ல பக்காவான கண்டிஷனில் இருக்குது. வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு ANR CARS Tirunelveli visit பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி என்கொயரி கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற வண்டி ANR கார்ஸில் நம்ம ஹுண்டாயில் ஐ டென் வச்சுருக்கோம். ஐ டென் பார்த்தீங்கன்னா sports variant, number of owner third owner கண்டிஷனில் இருக்கும். லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வண்டி. ஏசி பவர் பவர் விண்டோட ஃபுல் ஆப்ஷன் வண்டி. பாடியில் ஆமாம் பெட்ரோல் வெஹிக்கிள். பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. ஒரு வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. ரீபெயிண்ட் இது வரைக்கும் ஆகலை. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்டீரியர் பாருங்க, சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இது வந்து ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். ஏசி பவர் பவர் விண்டோ வந்துடும். ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும். Company original audio music system இருக்குது. இதில் இந்த வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி டூ வரைக்கும் வரும். நம்ம இந்த வண்டிக்கு கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. பக்காவான கண்டிஷனில் ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங். இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ANR CARS Tirunelveli visit பண்ணி பாருங்க. அடுத்ததான் இன்னைக்கு நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வெஹிக்கிள் நம்ம சேலுக்கு வந்திருக்கு நம்ம ANR கார்ஸில். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ. நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் செவன்டி டூல லோக்கல் நம்பரில் இருக்குது. சிங்கிள் ஓனரில் இருக்குது. ஒரே ஓனரில் இருக்கும். வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு இன்டீரியர் அவுட்லுக் பாருங்க வீடியோவில் ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே ஆவரேஜாக இருக்கும். வண்டி லோக்கல் நம்பரில் ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். இன்டீரியர் பாருங்க, சீட் எல்லாமே ஓகே, நல்ல ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டியிலுமே A C working, audio music system வந்துடும். ஏசி இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஏசி சீட் கவர் எல்லாமே ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். ஏசியுமே நல்ல ஒர்க்கிங் தான். வண்டி வந்து ANR கார்ஸில் நம்ம கஸ்டமர் சேல் தான், பார்க்கிங் சேல் தான் நம்ம இந்த வண்டி வச்சிருக்கோம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டூ லேக்ஸ் வரைக்கும் கேட்டிருக்காங்க. நம்ம அதை குறைச்சி கேட்கலாம். நம்ம ANR கார்ஸில் இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சேல் பார்க்கிங் சேல் தான் வந்திருக்கு. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நேரில் வந்து வண்டியை பாருங்க. கஸ்டமரை கூப்பிட்டு நேரில் பேசி நல்ல விலைக்கு குறைச்சி வாங்கி வரலாம். வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். இன்றைக்கி நம்ம ANR கார்ஸில் அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எஸ்டீம் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். ஏசி பவர் பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோலு. வண்டி ஒரு பாடியில் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரெஸ்ட் டேமேஜ் எதுவும் கிடையாது. வண்டி நல்லாயிருக்கும். இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே நல்லாயிருக்கும். டயர் கண்டிஷனுமே ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். சீட் இன்டீரியர் எல்லாம் பாருங்கள், ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. லோ யூசேஜ் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் சம்திங் அவ்வளோதான் ஓடி இருக்கும். வண்டி ஏசி ஒர்க்கிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும். நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு எஃப்சி அஞ்சு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துலாம். ஏசி ஒர்க்கிங் ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ், நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. பாடியுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜ் கிடையாது. இதுக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் ஒரு லட்சத்தி முப்பஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள். அடுத்து நம்ம லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம டாடா மான்சா பெட்ரோல் வேரியன்ட்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, A C power power window, full option வண்டி தான். வண்டி நல்லா இருக்கும், சூப்பரான கண்டிஷன் இருக்குது. சஸ்பென்சர்லாம் ஒரு சூப்பரான கண்டிஷன் இருக்குது. பாடியில் எந்த ஒரு டேமேஜ் எதுவும் இருக்காது, ரெஸ்ட்டும் இருக்காது, நல்லாயிருக்கும். இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். சீட் கவர் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஒரு பீச் கலரில் வண்டிக்கு மேட்சாக ஒரு அருமையான கண்டிஷனில் போட்டிருக்காங்க. இன்டீரியர் பாருங்க, சூப்பரான கண்டிஷன் இருக்கும். வண்டியோட உள்ள இன்டீரியர் ஸ்பேஸுமே நல்லாயிருக்கும். டிக்கி ஸ்பேஸ் அதை விட நல்லா சூப்பராக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா மைலேஜ் தொண்ணூற்றி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். ஆடியோ மியூசிக் எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் ஃபிக்சர் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ANR cars திருநெல்வேலியே நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் குவாலிஸ் பார்க்குறோம். நல்ல ஒரு செவன் சீட் வண்டியில் ஒரு பத்து பேர் போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு வண்டி. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரீஎஃப்சி இருபத்தொம்பது வரைக்கும் கரண்டில் இருக்குது. நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபது தேனி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்கும். ஒரு வெள்ளை கலரில் ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஏசி பவர் ஸ்டீரிங் இந்த வண்டியில் வந்துடும். மெயினாக பார்த்தீங்கன்னா டாப் ஏசி வந்துடும். பாடி லைன் பாருங்க, அவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வியூ நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஒரு டீசல் வண்டி, மைலேஜ் தர வண்டி, மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியான வண்டி. இந்த வண்டி ஒரு பத்து பேர் ஈஸியாக தாராளமாக போகக்கூடிய ஒரு ஃபேமிலி வெஹிக்கிள், செவன் சீட் வெஹிக்கிளில் ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுத்தால் எதுவும் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி இருக்காது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீஎஃப்சி இருபத்தி ஒம்பது வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு ஏழு மாதம் லைவ்ல இருக்குது. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. பாடியிலுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும். ஃப்ரண்ட் ஏசி, டாப் ஏசி ரெண்டுமே வந்துடும். ஏசி நல்லா ஒர்க்கிங். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்சர் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி வந்து நேரில் வந்து பாருங்க, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம்.